நீலகிரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டினை தவிர்ப்பது மற்றும் மஞ்சள் பை பயன்படுத்துவது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மீண்டும் மஞ்சள் பை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் பசுமை வீரர்களில் 3 பெண்கள் மற்றும் 3 ஆண்கள் என மொத்தம் 6 நபர்கள் கொண்ட பசுமை வீரர்கள் குழு மூலம் நெகிழி விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும், மாவட்டத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பைகளால் சுற்றுச்சூழலில் ஏற்படும் தீங்கு குறித்த நெகிழி விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் ஹேமந்த் ஜோசன், உதவி பொறியாளர் ஜனார்தனன், முதல்வரின் பசுமை தோழர் சுவாதி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Tamil Nadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கும் மீண்டும் மஞ்சப்பை வீசி எரியப்படும் நெகிழிக்கு எதிரான மக்கள் பிரச்சார வாகனம் இதோ இங்கே வந்து கொண்டிருக்கின்றது.
எரியும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கும் மீண்டும் மஞ்சப்பை.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.